அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சமூக அறிவியல் பாடத்தில் குடிமையியல் பகுதியில் அலகு 4 இந்தியாவின் வெளியுறவு கொள்கை இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம் வாங்க. 1, வெளியுறவு கொள்கை என்றால் என்ன? வெளியுறவு கொள்கைனா இந்தியா நம்ம உலக நாடுகளுடன் உறவு வச்சுக்கணும் அப்படின்னா இந்தியாவுக்குன்னு சில தனிப்பட்ட கொள்கைகளை வகுக்கணும். அந்த கொள்கைக்கு பேர் தான் வெளியுறவு கொள்கை. அப்படி என்ன கொள்கை இந்தியா வகுத்து வச்சிருக்குது அப்படின்னா, தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு கொள்கை, காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான கொள்கை, நிறவெறிக்கு எதிரான கொள்கை, இது போல் நிறைய கொள்கைகளை வகுத்துருக்கு. இப்படிப்பட்ட இந்த கொள்கைகளை வகுக்கிறதுக்கு பேர் தான் வெளியுறவு கொள்கை. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு வெளியுறவு விவகாரங்களின் மூலம் தேசிய நலனை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இருதரப்பு மற்றும் பலதரப்பு உறவுகளை பேணவும் வடிவமைக்கப்பட்ட கொள்கை ஆகும். அதாவது வெளியுறவு விவகாரங்கள் மூலம் தேசிய நலனை பாதுகாக்கிறது, இந்தியாவுக்கு எது நல்லதோ அதை செய்யறது, அதை பாதுகாக்கிறது. அப்புறம் நலனை மேம்படுத்துவது, இன்னும் மக்கள் மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக இருப்பதற்கு என்ன வழிமுறைகளோ அதை வெளியுறவு விவகாரங்கள் மூலம் மேம்படுத்துவது. அதுக்கப்புறம் இருதரப்பு, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு, அல்லது ஒரு நாட்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் பல நாடுகளுக்கும் இடையே உள்ள ஒரு உறவு, இதை மேம்படுத்தவும் அல்லது பேணவும் வடிவமைக்கப்பட்ட ஒரு கொள்கை தான் வெளியுறவு கொள்கை. வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு வெளியுறவு விவகாரங்களின் மூலம் தேசிய நலனை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இருதரப்பு மற்றும் பலதரப்பு உறவுகளை பேணவும் வடிவமைக்கப்பட்ட கொள்கை வெளியுறவு கொள்கை ஆகும். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் அணுசக்தி கொள்கையை விவரி. இந்தியாவில் அணுசக்தி இருக்குது. இந்த அணுசக்தி அப்படிங்கிறது இந்தியா வந்து 2 வகையில் பயன்படுத்துகிறாங்க. ஒன்று அமைதி கொள்கை, மின்சாரம் தயாரிப்பதற்கு போன்ற அமைதி கொள்கைக்கு பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கான அந்த கொள்கையும் பின்பற்றாங்க. இப்போ நமது மரபு மற்றும் தேசிய நெறிமுறைகள் படை வலிமை குறைப்பை நடைமுறைப்படுத்துவது. நம்முடைய மரபு வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெறிமுறைகளும் படை வலிமையை குறைக்கிறது. ஏன்னா எந்த நாட்டுக்கிட்ட அதிகமான படை வலிமை இருந்ததோ, முதலாம் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்ட அதிகமாக இருந்ததோ அவர்களால் தான் உலகப் போர்களே ஏற்பட்டுச்சு. அதனால் உலக அளவில் மிகப்பெரிய அளவில் உயிர் சேதங்களும் பொருட்சேதங்களும் ஏற்பட்டது. அதனால் இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னா படை வலிமையை குறைக்கிறத நோக்கமாக கொண்டிருக்குது.
அப்புறம் உலக அளவில் ஆயுத பெருக்க தடை இந்தியாவின் அணுக்கொள்கையில் மேலோங்கிய ஒரு கருத்தாகவே இருந்து வருகிறது. அதுலேயும் முக்கியமாக இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னா அணு ஆயுத பரவலை தடுக்கணும். அதாவது உலக அளவில் அந்த பதட்டமான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து உருவாகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் ஒரு நாட்டுக்கு பயந்து இன்னொரு நாடு அணு ஆயுதங்களை தயாரிக்கிறது, அதுக்கு பயந்து மற்றொரு நாடு தயாரிக்கிறது. இப்படி தொடர்ந்து அணு ஆயுதங்கள் தயாரிச்சுக்கிட்டே போக போக என்ன ஆகுது அப்படின்னா உலகில் பல்வேறு நாடுகள்கிட்ட அணு ஆயுதங்கள் அதிகமாக போகுது. அப்போ எந்த நேரத்தில் வேணாலும் சண்டை ஏற்படலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் வரதால இந்தியா அணு கொள்கையில் ஆயுதங்களை குறைக்கணும், அந்த அணு ஆயுதங்கள் பெருக்கத்தை தடை செய்யணும் அப்படிங்கிறது நோக்கமாக கொண்டிருக்குது. அப்போ இந்தியாவுடைய அணு கொள்கையினுடைய இரண்டு மைய கருத்துக்கள் என்ன சொல்லுதுன்னா, முதலில் பயன்படுத்துவதில்லை. இந்தியாக்கிட்டேயும் அணு ஆயுதங்கள் இருக்குது, ஆனால் அணு ஆயுதங்கள் பரவக்கூடாதுன்னு தடுக்கிறது இந்தியாவுடைய நோக்கமாக இருந்தாலும் இந்தியாவும் அணு ஆயுதங்களை வச்சிருக்குது. எதுக்காக அப்படின்னா நாங்களும் பாதுகாப்புக்காக வச்சுக்கிறோம். முதலில் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். முதன் முதல்ல மற்ற நாடுகள் மேலே நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அணு ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டோங்கிறது இந்தியாவுடைய முதல் கொள்கை. ரெண்டாவது கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா, குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன். குறைஞ்சபட்சம் ஒரு பாதுகாப்புக்காக தான் நாங்களும் வச்சுருக்கிறோம். ஒரு நம்பகத்தனமான ஒரு தற்காப்பு திறன். மற்றவங்க நம்ம மேலே தாக்குதல் ஏற்படுத்துகிறாங்கன்னா, அணு ஆயுத தாக்குதல் ஏற்படுத்துகிறாங்கன்னா நாங்களும் அதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக இந்தியா வச்சுருக்குது. இதுதான் இந்தியாவின் அணுசக்தி கொள்கை. நமது மரபு மற்றும் தேசிய நெறிமுறைகள் படை வலிமை குறைப்பை நடைமுறைப்படுத்துவது. உலக அளவில் ஆயுத பெருக்க தடை இந்தியாவின் அணுக்கொள்கையில் மேலோங்கிய ஒரு கருத்தாக இருந்து வருகிறது. இந்தியாவின் அணுக்கொள்கையின் இரண்டு மைய கருத்துக்கள்: முதலில் பயன்படுத்துவதில்லை, குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், உள்நாட்டு கொள்கை மற்றும் வெளியுறவு கொள்கைக்கு இடையே உள்ள வேறுபாடு. அப்போ அந்த கொள்கை அப்படிங்கிறது ரெண்டு விதமான கொள்கை இருக்குது, உள்நாட்டு கொள்கை, வெளிநாட்டு கொள்கை. முதல்ல உள்நாட்டு கொள்கை அப்படின்னா, உள்நாட்டு கொள்கை என்பது ஒரு நாடு தனது நாட்டிற்குள்ளான விவகாரங்கள் தொடர்பாக கொண்டுள்ள கொள்கை. உள்நாட்டு கொள்கைனா ஒரு நாடு அந்த நாட்டுக்குள்ளே வைத்துள்ள ஒரு கொள்கைக்கு பேர் தான் உள்நாட்டு கொள்கை. அதில் என்னென்ன அப்படின்னா, உள் விவகாரங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஒரு நாட்டில் சமூக நலம், சுகாதாரம், கல்வி, குடியியல், உரிமைகள், பொருளாதார விவகாரங்கள் மற்றும் சமூக பிரச்சனைகள் ஆகியவற்றை மையமாக கொண்ட சட்டங்களை உள்ளடக்கியது தான் உள்நாட்டு கொள்கை. அப்போ ஒரு நாட்டுக்கு தேவையான சமூக நலன், சுகாதாரம், கல்வி இதை சார்ந்த சட்டங்களை வைத்துள்ள ஒரு கொள்கைக்கு பேர் தான் உள்நாட்டு கொள்கை. வெளியுறவு கொள்கை அப்படின்னா, வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு பிற நாடுகளுடன் கொண்டுள்ள விவகாரங்கள் தொடர்பானதாகும். நம்ம நாடு இந்தியா இருக்குன்னா மற்ற நாட்டு கூட நம்ம தொடர்பு வைத்துக் கொள்வதற்கான ஒரு விவகாரங்களோடு தொடர்புடையதான் வெளியுறவு கொள்கை. இது எதை எதை சார்ந்து வெளியுறவு கொள்கையில் இந்த கொள்கை அடங்கியிருக்கு அப்படின்னா, வணிகம், ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு உண்டான வணிகம், அப்புறம் அரச தந்திரம், அதாவது ராஜதந்திரம்னு சொல்லக்கூடியது, எந்த நாட்டு கூட உறவு வச்சுக்கிட்டா நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறது ஒரு அரச தந்திரம். அப்புறம் தடுப்பு நடவடிக்கைகள், அப்புறம் பாதுகாப்பு, அப்புறம் உளவுத்துறை, அப்புறம் உலகளாவிய ஒரு சூழல் ஆகிய வகைகளை கொண்டது வெளியுறவு கொள்கை. சரிங்களா? இப்போ உள்நாட்டு கொள்கைனா உள்நாட்டு விவகாரங்களுக்கு தொடர்பான விஷயங்கள் அடங்கிய ஒரு சட்ட தொகுப்பு. வெளியுறவு கொள்கைனா வெளிநாடுகள் தொடர்பான சட்டங்களை கொள்கைகளை உள்ளடக்கிய ஒரு தொகுப்புக்கு தான் வெளியுறவு கொள்கை. அடுத்த கொஸ்டின், பஞ்சசீல கொள்கைகளில் ஏதேனும் நான்கினை எழுது. பஞ்ச அப்படின்னாவே ஐந்து, சீலம்னா கொள்கை. ஐந்து கொள்கைகள் இருக்குது பஞ்சசீலத்தில். அதை நேரு தான் உருவாக்குனாரு. இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் உருவாக்குனாரு. அந்த ஐந்து கொள்கைகளை ஏதேனும் நான்கு கேட்குறாங்க, நம்ம நாலு கொடுத்துருக்குறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையையும் பரஸ்பரம் மதித்தல். ஒரு ஒரு நாட்டுக்கும் பார்டர் எல்லை இருக்குது, அந்த எல்லையை மதிக்கணும், அந்த எல்லை தாண்டி அத்துமீறி போகக்கூடாது. அப்புறம் இறையாண்மை, அந்த நாட்டுக்குன்னு சில கொள்கைகள் இருக்குது, அந்த கொள்கைகளை உள்ளடக்கியதுக்கு பேர் தான் இறையாண்மை. அந்த இறையாண்மையை மதிக்கணும். இதுதான் பஞ்சசீல கொள்கையுடைய முதல் கொள்கை. ரெண்டாவது, பரஸ்பர ஆக்கிரமிப்பின்மை. பரஸ்பரம்னா அண்டை நாடுகள் வந்து பிற நாட்டு மேலே படையெடுத்து ஆக்கிரமிக்கக்கூடாது அவங்களுடைய எல்லைகளை. அதே போல் மற்ற நாடு என்ன பண்ணக்கூடாது, படையெடுத்து ஆக்கிரமிக்கக்கூடாது. அப்போ இது போல் வைத்துள்ள ஒரு கொள்கைக்கு பேர் தான் பரஸ்பர ஆக்கிரமிப்பு இன்மை. அப்புறம் அடுத்த கொள்கை பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். ரெண்டு நாடுகளும் அமைதியான முறையில் சமத்துவமாக இருக்கணும், ஒத்துழைப்போடு இருக்கணும். பரஸ்பரம் அப்படின்னா ஒன்றுக்கொன்று, ஒருவருக்கொருவர் அப்படிங்கிறது மீனிங் வரும். சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். அதுக்கப்புறம் அமைதியாக சேர்ந்திருத்தல், அமைதியான முறையில் நட்போடு இருக்கணும். இதுதான் இந்த பஞ்சசீல ஐந்து கொள்கையில் நான்கு கொள்கை. சரிங்களா? ஒன்று, ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையும் பரஸ்பரம் மதித்தல். ரெண்டு, பரஸ்பர ஆக்கிரமிப்பின்மை. மூணு, பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். நாலு, அமைதியாக சேர்ந்திருத்தல். அடுத்த கொஸ்டின், இந்தியா அணிசேரா கொள்கையை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன? அணிசேரா கொள்கை அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் முடிவில் உலக நாடுகள் பல பிரச்சனைகளை சந்திச்சது, எல்லாமே தோல்வி அடைஞ்சிச்சு, பொருளாதார பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு. இதில் பொருளாதார பாதிப்பு ஏற்படாத நாடுகள்லாம் ரெண்டே ரெண்டு நாடுகள், அமெரிக்கா ஒன்று, ரஷ்யா ஒன்று. அப்போ இந்த ரெண்டு நாடுகளும் தங்களை யார் வல்லமை படைத்த நாடு அப்படிங்கிறதுல அதை நிறுவுவதற்கு போட்டி போட்டுட்டு இருந்துச்சு. அப்போ அப்படி போட்டியின் போது ஒவ்வொரு நாடும் ஒரு அணியை திரட்டுச்சு. அமெரிக்கா ஒரு அணியையும் ரஷ்யா ஒரு அணியையும் திரட்டுச்சு. அப்போ மீண்டும் அடுத்த மூன்றாவது உலகப்போர் ஏற்படுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பதட்டமான ஒரு சூழல் வந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் நம்முடைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்ன செஞ்சார் அப்படின்னா, எந்த நாடு கூட சேர்ந்தாலும் இன்னும் பதட்டம் அதிகமாகும். அப்போ அந்த பதட்டத்தை தணிக்கணும்னா நம்ம தனிச்சிருக்கணும், எந்த நாட்டு கூடயும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பலத்தையோ பாதிப்பையோ ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனியாக தனிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு கொள்கையை உருவாக்குனார். அந்த கொள்கைக்கு பேர் தான் அணிசேரா கொள்கை. ரெண்டு அணி கூட, அணினா டீம், எந்த அணி கூடயும் சேர்றது கிடையாது, அதுக்கு பேர் தான் அணிசேரா கொள்கை. ஒன்று, நாட்டின் முதல் பிரதமரான நேரு அமெரிக்கா மற்றும் சோவியத் ரஷ்யா ஆகிய வல்லரசு நாடுகள் ஆப்பிரிக்க ஆசியாவில் புதிதாக தோன்றிய நாடுகளில் தங்களது செல்வாக்கை செலுத்துவதை எதிர்த்தார். இவங்க இந்த அணி சேர்க்கும் போது ஆசிய நாடுகள்லையும் ஆப்பிரிக்க நாடுகள்லையும் புதிதாக தோன்றிய சுதந்திரமடைந்த நாடுகள்கிட்ட தன்னுடைய செல்வாக்கை பெற்று தாங்கள் அணியில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முயற்சி பண்ணாங்க. அதை எதிர்த்தார். ரெண்டாவது, எனவே பனிப்போர் நிலவும் சூழல். பனிப்போர் அப்படின்னா மன ரீதியான ஒரு காழ்ப்புணர்வு, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்வு. இந்த பனிப்போர் நிலவும் இருதுருவ உலகமான அமெரிக்கா மற்றும் சோவியத் ரஷ்யா வல்லரசுகளுடன் சேராமல் அணிசேரா இயக்கம் என்ற வழியை தேர்ந்தெடுத்ததோடு சர்வதேச விவகாரங்களில் மூன்றாவது அணியை உருவாக்க முயன்றார். அப்போ பனிப்போர் எந்த இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும். அப்போ உலகளவில் ஒரு மிகப்பெரிய பதட்ட சூழ்நிலை ஏற்படாமல் இவர் வந்து ஒரு மூன்றாவது அணி, அப்போ மூன்றாவது உலக நாடுகள் என அழைக்கக்கூடிய நாடுகள்னா அணிசேரா நாடுகள் தான் சொல்லுவாங்க, அதை ஏற்படுத்தினார். இதுதான் அணிசேரா கொள்கை. இந்தியா அணிசேரா கொள்கையை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம். அடுத்த கொஸ்டின், சார்க் உறுப்பு நாடுகளை பட்டியலிடுக. சார்க், இப்போ நிறைய உலக அமைப்புகள் இருக்குது. சார்க்கு, சாப்டா, WHO, UNO, ஐரோப்பிய ஒன்றியம், இப்படி நிறைய உலக அமைப்புகள் இருக்குது. அதுபோல் ஆசியாவில், தெற்கு ஆசியாவில் ஒரு அமைதி பாதுகாப்பு, ஒரு நல்லிணக்கம், இதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் சார்க் அமைப்பு. தெற்காசிய நாடுகள் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த சார்க் அமைப்பு. அப்படி தெற்காசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு 8 நாடுகள் இருக்குது. அதில் ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான், இலங்கை, இதெல்லாம் இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள். அதாவது அண்டை நாடுகள் மட்டும் இல்லாமல் தெற்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகள் எல்லாமே சேர்ந்து உருவாக்குனது தான் SAARC, South Asian Association for Regional Cooperation அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அமைதி மற்றும் பாதுகாப்புக்காக இந்த பிராந்திய அளவில் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு சார்க்கு. அதனுடைய உறுப்பு நாடுகள் தான் இதெல்லாம்.
அடுத்த கொஸ்டின், அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள். நம்ம ஏற்கனவே அணிசேரா கொள்கைன்னு பார்த்தோம். ரஷ்யா கூடயே அமெரிக்கா கூடயே இந்த ரெண்டு அணி கூட சேராமல் மூன்றாவதாக அணியை உருவாக்கி தனிச்சிருக்கிறது தான் அணிசேரா கொள்கைன்னு பார்த்தோம். அந்த கொள்கை எந்தெந்த நாட்டு தலைவர்கள் சேர்ந்து உருவாக்குனது அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவைச் சேர்ந்த ஜவஹர்லால் நேரு, யுகோஸ்லோவியாவைச் சேர்ந்த டிட்டோ, எகிப்தைச் சேர்ந்த நாசர், இந்தோனேஷியாவைச் சேர்ந்த சுகர்னோ, கானா நாட்டைச் சேர்ந்த குவாமே நிக்ரூமா. இந்த 5 நாட்டு தலைவர்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் அணிசேரா கொள்கை. அதனுடைய தலைவர்கள் தான் இவர்கள். இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு, யுகோஸ்லோவியாவின் டிட்டோ, எகிப்து நாசர், இந்தோனேஷியாவின் சுகர்னோ, கானா நாட்டின் குவாமே நிக்ரூமா. அடுத்த கொஸ்டின், வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சங்களை குறிப்பிடுக. வெளியுறவு கொள்கையில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் இருக்குது அப்படின்னா, உடன்படிக்கைகள், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான உடன்படிக்கைகள், அப்புறம் ஒப்பந்தங்கள், பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள், அணுசக்தி தொடர்பான ஒப்பந்தங்கள், சுகாதாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள், இது போல் ஒப்பந்தங்கள் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் தூதுவர்களை நியமித்தல், இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர், இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர், இங்கிலாந்துக்கான ரஷ்ய தூதர், இது மாதிரி பல்வேறு நாடுகளுக்கு இந்திய தூதுவர்களை நியமிக்கிறது. அப்புறம் வெளிநாட்டு உதவி பெறுவது இந்தியாவின் நோக்கம். நமக்கு வந்து ஒரு மருத்துவ உதவி இல்லை, வசதி இல்லை அப்படின்னா மருத்துவ உதவியை வெளிநாடுகளிலிருந்து பெறுறது. ஒரு தொழில்நுட்ப உதவி பெறணும்னாலும் அது பெறுறது. அப்புறம் கல்வியை, இப்படி பல்வேறு தரப்பட்ட உதவிகளை பெறுவதற்காக இந்த வடிவமைக்கப்பட்டது வெளியுறவு கொள்கை. அப்புறம் சர்வதேச வணிகம், உலகளவில் வணிகம், நம்மளுடைய பொருட்களை வெளிநாடுகளை வணிகம் செய்வதும், வெளிநாட்டு நமக்கு தேவையான வெளிநாட்டு பொருட்களை இந்தியாவில் வணிகம் செய்ய வைப்பதும் இந்த கொள்கையினுடைய முக்கிய அம்சம். அதுக்கப்புறம் ஆயுதப்படை, நமக்கு அணு ஆயுதங்களோ இல்லை மற்ற ஆயுதங்கள் குறைவாக இருக்குது, நமக்கு தேவை அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து ஆயுதங்களை வாங்குறது, அல்லது நம்மகிட்ட அதிகமாக இருக்குது ஆயுதங்கள் அப்படின்னா இந்த நாடுகளை இந்த ஆயுதங்களை வெளிநாடுகளுக்கு விற்பது. இதுதான் இந்த வெளியுறவு கொள்கையினுடைய முக்கிய அம்சம். 1 உடன்படிக்கைகள், 2 நிர்வாக ஒப்பந்தங்கள், 3 தூதுவர்களை நியமித்தல், 4 வெளிநாட்டு உதவி, 5 சர்வதேச வணிகம், 6 ஆயுதப்படைகள். சரிங்களா? இதுதான் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை நம்ம பார்த்தோம். இந்த 2 மதிப்பெண் வினாக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடியது தான். இதுவரை யாரும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு அப்லோட் செய்யக்கூடிய அந்த வீடியோக்கெல்லாம் வரணுன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.